ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, அதாவதுங்க அரசியல்னாலே ஆஹ் முன்னெல்லாம் பார்த்தோன்னா ஆஹ் யாரா இருந்தாலும் சரி அவங்களுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது அவங்கள்ட்ட இருந்து விஷயங்களை வந்து கத்துக்கணும்னு நினைப்பாங்க. ஆஹ் என்ன செய்யலாம், இந்த கட்சி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எடுக்குதா, நம்ம அதுல இருந்து ஆஹ் இப்படி கொண்டு வரலாம், அப்படி கொண்டு வரலாம், இந்த மாதிரி முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இதுதான் பெரும்பாலும் அந்த காலத்துல எந்த ஒரு அரசியல். அது இல்லாம எதிர்கட்சிகள் எது இருந்தாலும் பேச விட்டு பார்ப்பாங்க. அவங்க ஏதாவது குறைகள் சொன்னா அதை உடனே நிவர்த்தி பண்ணுவாங்க. இதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல என்னன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்குது அப்படின்னா ஆஹ் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க முன்னாடி. ஆனா பின்னாடி பார்த்தோன்னா அந்த கட்சியை வந்து எப்படி அழிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலைகளை தான் மும்முரமா இப்ப இன்றைய காலகட்டத்துல வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து யதார்த்தமா இப்ப ஒரு கேஷுவலாவே ஆயிப்போச்சு. இது எதுக்காக இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா, நடிகர் விஜய் வந்து இப்ப ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆஹ் thamizhaga vetri kazhagam அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அதுக்கான கொடியை கூட இப்ப ரீசெண்டா வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இப்ப வந்து மாநாடு வந்து விழுப்புரத்துல வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அந்த மாநாடோட டேட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் இருபத்தி மூணாம் தேதி அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. பர்மிஷன் கேட்கறதுக்கு போலீஸ் போலீஸ் வந்து என்ன பண்ணிருக்குன்னா ஓகே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இரவு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கண்டிஷன்ஸ் வந்து இப்ப வந்து போட்டிருக்காங்க. முப்பத்தி மூணு கண்டிஷன்ஸ். அதாவதுங்க நான் கேட்கறது என்னன்னா, இதே வந்து மற்ற கட்சிகள், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், பழைய எதிர்கட்சிகளா இருக்கட்டும், அவங்க ஒரு மாநாடு திரட்டுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் ஏதாவது போடுவாங்களா போலீஸ்? அது எப்படிங்க அது ஒரு கட்சி வந்து புதுசா ஆரம்பிச்சு அவங்க வந்து முத முதல்ல ஒரு மாநாடை அறிவிக்கிற டைம்ல அந்த கட்சியை வந்து வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்றாங்க பாருங்க காவல்துறையை வச்சு. முப்பத்தி மூணு கண்டிஷன்ஸ், அந்த முப்பத்தி மூணு கண்டிஷன்ஸை வந்து விஜயால வந்து இந்த மாதத்துக்குள்ளார இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளார நிவர்த்தி பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துல இருக்குது. அதனால அக்டோபர் பதினஞ்சுக்கு தள்ளி போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இது வந்து எது நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் வந்து தள்ளி போகுது அப்படின்னாலே எல்லாருமே வந்து கிண்டல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. மற்ற கட்சிகள் வந்து பாத்தீங்களா சொன்னதை கூட இவரால செய்ய முடியல அப்படின்னு சொல்லி அவரை வந்து கிண்டல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கே வந்து பாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, கடைசியில சொன்ன டேட்டுக்கு விஜயால பண்ண முடியல, ஒரு ஒரு நெகட்டிவை வந்து எப்படி வந்து சூசகமா கொண்டு வராங்க பாருங்க. நான் விஜயோட ரசிகர் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, நான் ஒரு பொதுவான ஒரு காமன் மேனா இருந்து சொல்றேன். யார் கட்சி ஆரம்பிச்சா என்ன, அவங்கள வந்து வளர விட்டு பாருங்க, வளர விட்டு மோதுங்க, அதுதானே ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எப்படி குடி நோண்டலாம், எப்படி வந்து கமுக்கலாம் அப்படிங்கறதுதான் யோசிப்பாங்க. சரி, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.